Hello friends, welcome to Homemakers Bowl. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி தான். வீட்டில் இட்லி மாவு இல்லாதப்ப சில பிள்ளைங்க தோசை தான் வேணும்னு அடம் பிடிப்பாங்க. அவங்களுக்கு இந்த பன் தோசை ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வெளியில் மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக சூப்பரான இந்த பன் தோசையை நல்ல ஒரு காரமான தக்காளி சட்னி வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும். வாங்க டீட்டெயில் ரெசிபி பார்க்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இதுக்கு ஒரு கப்பு ரவாவை நான் எடுத்திருக்கேன். கால் கப்பு தயிர், புளிப்பில்லாத தயிராக எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் இதை நல்லா ஊற விட்டுறலாம். அதுக்கப்புறம் இதில் நம்ம அரைக்கும் பொழுது நம்ம வந்து உருளைக்கிழங்கை சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ இது இருபது நிமிஷம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற விட்டுடுங்க. ஊறட்டும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ அடுத்து ரெசிபியை பார்க்கலாம். இதுக்கு மிக்சி ஜாரில் இந்த ஊறின ரவையை சேர்த்துட்டு ஒரே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். வேகலாம் வைக்க தேவையில்ல, அப்படியே இதில் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்துட்டு நல்லா மாவு பதத்துக்கு நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாற்றிட்டு இப்போ இந்த மிக்சி ஜாரையும் கழுவி அந்த தண்ணியையும் இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் தேவையான உப்பை சேர்த்து நல்லா கிளறி வச்சிடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து இதை நல்லா வந்து கிளறி வச்சிடுங்க. இப்போ இதில் வந்து நம்ம சில பொருட்களை நம்ம சேர்க்கணும். அதுக்கு வெங்காயம், கேரட், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் நல்லா வதக்கி இதில் நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வாணலை ரெடி பண்ணிக்கோங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு நிறையா சேர்க்கும் பொழுது பிள்ளைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் சாப்பிடும் பொழுது அது நறுக்கு நறுக்குன்னு வரும்பொழுது நல்லாயிருக்கும். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை இலையை கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விடுங்க. இது கூடவே பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து இந்த பன் தோசை வந்து உருளைக்கிழங்கு இதெல்லாம் சேர்த்து தயிரெல்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அதுக்காக தான் இதை நம்ம சேர்க்குறோம். கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் அடுத்தடுத்த பொருட்களை நம்ம சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரே ஒரு மீடியம் சைஸ் பச்சை மிளகாவை நல்லா பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வெங்காயம் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கேரட் துருவி சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. எல்லாமே சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிடலாம். இது ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை வந்து நம்ம இந்த மாவில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதை ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மாவில் சேர்க்குறது எப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இது ரெண்டு நிமிஷம் வதக்கலாம்.
நீங்கள் விருப்பப்பட்ட கீரை வகைகள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இப்போ மாவில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லியை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் கேரட்டை, அதை வந்து இதில் நம்ம சேர்த்துடலாம். நான் முன்னமே சொன்ன மாதிரி தான் இது கூட நீங்கள் வந்து கோஸ் சேர்க்கலாம், கீரை சேர்க்கலாம், உங்களுக்கு என்னெல்லாம் விருப்பமோ அதை கூட நீங்கள் இதில் கலந்து சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். இப்போ இந்த வதக்குனதை இதில் நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்துட்டு நம்ம ஊற்ற வேண்டியதான். அவ்வளோதான், நம்ம பன் தோசை சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ இதை நல்லா கிளறி விடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து இப்போ இந்த பன் தோசையை நம்ம ஆலக்கரண்டிலையும் ஊற்றி காமிக்கிறேன். இரும்பு வானல் குழியாக இருந்ததுன்னா நம்ம தவளை அடையெல்லாம் ஊற்றுவோம் இல்லையா, அதே மாதிரி அதுலேயும் நான் ஊற்றி காமிக்கிறேன். ரெண்டு மெத்தட்லேயும் நான் உங்களுக்கு ஊற்றி எப்படி எடுக்கிறதுன்றதை நான் காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஆலக்கரண்டியில் எண்ணெய் நல்லா தடவிட்டு இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா குழியாக நல்லா மொத்தமாக தான் ஊற்றணும், ரொம்ப மெலிசாலாம் ஊற்றிடாதீங்க. நல்லா மொத்தமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு சுற்றி எண்ணெய் விட்டுட்டு இதை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் இதை நம்ம திருப்பி போடலாம். இப்போ வேகட்டும். இப்போ பாருங்கள், நான் அடுத்து வந்து நான் இரும்பு வானல்லையும் நான் உங்களுக்கு ஊற்றி காமிக்கிறேன். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா திருப்பி போட்டுடலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா பன் மாதிரியே நல்லா உள்ளே சாஃப்டாக இருக்கும், வெளியே வந்து நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் உங்களுக்கு சைடு கார்னர்ஸ்லாம். திருப்பி இதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு திருப்பி இதை வேக விடுங்க. வெந்ததுக்கப்புறம் இதை எடுத்துட்டோம்னா இது ஒரு டைப் ஆஃப் பன் தோசை நம்ம ஊற்றுறது. இப்போ வந்து இரும்பு வானலை அதே மாதிரி நல்லா குழியாக இருக்கிற வானலில் எண்ணெயை தடவிட்டு அதே மாதிரி மாவை நிறையா ஊற்றிக்கோங்க. மொத்தமாக ஊற்றுனீங்கன்னா தான் நம்மளுக்கு நடுப்பகுதியெல்லாம் நல்லா சாஃப்டாக பன் மாதிரி இருக்கும். சுற்றி வந்து கார்னர்ஸ் வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். அதே மாதிரி சுற்றி எண்ணெய் விட்டுட்டு இதையும் மூடி போட்டு வேக வச்சிடலாம். வேக வச்சதுக்கப்புறம் இதையும் வந்து நம்ம ஆலக்கரண்டியில் எப்படி திருப்பி போட்டோமோ அதே மாதிரி திருப்பி போட்டு திருப்பி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம எடுத்தோம்னா நம்ம சூப்பரான பன் தோசை இதுலேயும் நம்ம ஊற்றலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பன் தோசை பசங்களுக்கெலாம் ரொம்பவே பிடிக்கும். நல்லா இதுக்கு ஒரு காரசாரமான தக்காளி வெங்காயம் வச்சு பூண்டு வச்சு ஒரு சட்னி அரைச்சிங்கன்னா செம காம்பினேஷனாக இருக்கும். நம்ம ஏற்கனவே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தக்காளி குருமா வந்து ஆட் பண்ணியிருக்கேன் வீடியோவில். நீங்கள் அதை போய் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூட இதுக்கு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க செம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த தக்காளி குருமா கூட. அவ்வளோதான், நம்ம பன் தோசை இதே மாதிரியே ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெசிபியை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ரெசிபியில் சீக்கிரமே சந்திப்போம். Thank you.